அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, இன்றைய சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், நிறைய வகையான வழிமுறைகளில் நிறைய மந்திரங்களும் நிறைய பிரயோக முறைகளும் ஒவ்வொருத்தரும் இருந்த இடத்துல இருந்தே கிடைக்கும் அளவுக்கு இன்றைக்கி வசதிகள் பெருகிருச்சு. அதில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, நிறைய பயன்படக்கூடிய விஷயங்கள் இருக்குது. நிறைய குருமார்களும் நிறைய நல்ல எண்ணம் படைத்த நபர்களும் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் பகிர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்தவர்கள் மாந்திரிகத்தை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்லது மாந்திரிகத்தின்பால் ஈர்ப்பு கொண்டு அதை முயற்சி செய்து பார்க்கலாம் நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மிகவும் உபயோகப்படும் வகையில் நிறைய வகையான மந்திரங்களும் நிறைய வகையான பிரயோக முறைகளும் இந்த இணையதள வழியாக ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்க தான் செய்யுது. ஆனால் இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்தெந்த விஷயங்களை செய்யலாம், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில விதிமுறைகள் இருக்கு. சரிங்களா? இப்போ மாந்திரிகர்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிரயோ பிரயோக முறைகள்னு இருக்கு. அதே சமயத்தில் சாதாரணமாக எந்த நபர் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம், இந்த மந்திரத்தை படிக்கலாம், இல்லை இந்த பிரயோக முறைகளை இந்த பூஜை முறைகளை செய்யலாம் அப்படிங்கிற சில குறிப்பிட்ட வழிமுறைகளும் இருக்கு. அப்படி இரண்டு வகையான மந்திர யந்திர பிரயோகங்கள் இருக்கு. இதுல நான் இந்த பதிவுல என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம குறிப்பிட்ட சில நாட்களா ஒரு சில விஷயங்கள் சார்ந்து நபர்களை சந் சந்திச்சு பேசும்போது இல்லை அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கொடுக்கும்போது மிக முக்கியமாக நான் பார்த்த ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இணையதளத்திலிருந்து என்னுடைய குடும்ப பிரச்சனைக்காக நான் ஒரு மந்திரத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தேன், என்னுடைய காதல் பிரச்சனைக்காக எடுத்து படிக்க ஆரம்பித்தேன், என்னுடைய குடும்ப சூழல் மாறணும் அப்படின்னு எடுத்து படிக்க ஆரம்பித்தேன், இல்லை அந்த பூஜையை செய்ய ஆரம்பித்தேன். அப்படி அதை செய்யும்போது எனக்கு இன்னும் அதிக அதிகமான பிரச்சனைகள் தான் வருது. அந்த நான் நினைக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காம இன்னும் மேலும் மேலும் புதிய புதிய பிரச்சனைகள் வருது, புதிய புதிய அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்குது, புதுசாக ஒரு விஷயம் ஏதோ எனக்கு என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமே மாறுது அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க. அவர்களுக்கு சொன்ன விளக்கத்தை நம்முடைய யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய அத்தனை விதமான நபர்களுக்கும் நான் சொல்லணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த பதிவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நான் முன்னமே சொன்ன மாதிரி எந்திர மந்திர தந்திர பிரயோகங்கள் சாதாரண விஷயம் அல்ல, அனைவராலும் எடுத்து கையாளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அதுவும் இந்த மாந்திரிக கலையில் இது வந்து இருமுனை கூர் கத்தி மாதிரி, ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரி. இந்த கத்திக்கு இரு பக்கமும் கூறு இருக்கும், அது நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். அப்போ அதை எப்படி பயன்படுத்தணும், எந்த விதமான விஷயங்களுக்குள்ள நம்ம கவனமா இருக்கணுங்கிற நிறைய விதமான வழிமுறைகள்லாம் இருக்கு. பொதுவா சொல்ல போனா, பொதுவாக சில மந்திரங்கள் இதை வந்து யார் வேண்டுமானாலும் படிக்கலாம், இல்லை இந்த பூஜை முறையை யார் வேண்டுமானாலும் செய்யலாம், இந்த பரிகார முறையை யார் வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய பூஜை முறைகளும் இருக்கு. ஆனா ஒரு குறிப்பிட்ட பிரயோக முறைகள், ஒரு குறிப்பிட்ட சில பூஜை முறைகளை மாந்திரீகர்கள் முழுமையாக ஒரு குருவின் ஆசியோடு, தெய்வத்தின் அனுகிரகத்தோடு, தன் உபாசனா தெய்வத்தின் உதவியோடு செய்யக்கூடிய மாந்திரீகர்கள் மட்டுமே செய்யணும் அப்படிங்கிற சில மந்திர யந்திர பிரயோகங்களும் இருக்கு. ஆனா இன்றைய காலகட்டத்தில் இந்த சமூக சூழல் மாற்றத்தின் காரணமாக நல்ல விதமாக இந்த விஷயங்கள், மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட விஷயமோ ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயமோ பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயமோ பகிர்ந்து கொள்ளப்பட்டாலும் பெரும்பாலும் ஒரு சில பிரயோக முறைகள், எந்திர தந்திர பிரயோக முறைகள் தவறாக போய் முடியுது. அதுல எடுத்துக்காட்டுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, நம்ம மூத்த தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம தூமாவதி தாயாருடைய பிரயோக முறைகள் நீங்க நிறைய யூடியூப்ல பார்த்துருக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்ல பார்த்துருக்கலாம், இல்லை இன்டர்நெட்ல, ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையுமே நான் இந்த தூமாவதி பிரயோக முறைகள் வலம் வரதை பார்க்குறேன். தும் தும் துரு துரு தூமாவதி பிரி பிரி அடி அடி அப்படின்னு ஒரு சில மந்திரங்கள்லாம் நிறைய இந்த இன்டர்நெட்ல, இந்த சமூக ஊடகங்கள்ல வெளிவருது. அப்போ இந்த மாதிரியான மந்திரங்களை படிங்க, உங்களுக்கு பிரிந்து ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும், பிரச்சனைகள் உங்களை விட்டு போகும், பிரிஞ்சு போனவங்க தேடி வருவாங்க, இல்லை உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தரித்திர நிலைகள் எல்லாம் மாறும், செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் அப்படின்னு தேவையற்ற சில பிரயோக முறைகளும் இந்த சமூக வலைதளங்கள்ல நிறைய கிடைக்குது. அப்படி முக்கியமாக பார்க்க போனால் இந்த தூமாவதி போன்ற பெரும் தெய்வங்களுடைய பிரயோக முறைகள்லாம் எடுத்து செய்வதற்கு நிச்சயமாக மாந்திரிக கலையில் ஏதேனும் ஒரு அனுபவம் இருப்பவர்களால் மட்டுமே முடியும், அவர்கள் மட்டுமே செய்யணும். ஏன்னா தூமாவதி மட்டும் கிடையாது, மாடனுடைய நிறைய மந்திரங்கள் பார்க்குறோம், மயான காளி மயானம் சம்பந்தப்பட்ட பிரயோக முறைகள், அகோர மார்க்கத்தில் இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள், பிரயோக முறைகள்னு எல்லாம் நிறைய விதமான விஷயங்கள் மாந்திரிகர்கள் மட்டுமே செய்யக்கூடிய விஷயங்கள் வலம் வருது. அது அந்தந்த குருமார்களும் அந்தந்த நல்ல எண்ணம் படைத்தவர்களும் மற்ற நபர்கள் மாந்திரிகத்தின்பால் ஈர்ப்பு கொண்ட நபர்கள் பயன்பெறட்டும், இல்லை நம்மளை பின்பற்றக்கூடிய சிஷ்யர்கள் ப பயன்படட்டும் அப்படின்னு பொது வெளியில பதிவு செய்யறாங்க. ஆனா இது முழுமையாக இந்த மாதிரியான பிரயோக முறைகளை இந்த மாதிரியான அகோர மார்க்கத்திலோ அல்லது பெரும் தெய்வங்களுடைய முக்கியமாக மாந்திரிகர்கள் மட்டுமே செய்யக்கூடிய பூஜை முறைகளை வெளிப்படையாக நமக்கு இன்டர்நெட்ல கிடைக்கிறதுனால நிறைய நபர்கள் இது நம்ம செஞ்சு பார்த்தா எப்படி இருக்கும், இல்லை இது செஞ்சால் நம்ம பிரச்சனை தீந்துருமோ, இது செஞ்சால் நம்ம சரியா நல்ல நல்லபடியாக நமக்கு எல்லா விஷயமும் முடிஞ்சிருமோ அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் அவர்கள் எடுத்து முயற்சி பண்ணி பார்க்கிறார்கள். நான் வந்து வித்தையை பாடத்தை அல்லது ஒரு பிரயோக பூஜை முறையை சொல்லிக் கொடுப்பவர்களை அல்லது பொதுவெளியில் தருபவர்களை குறை சொல்லலை. ஆனால் அதை பார்க்கக்கூடிய நபர்கள் அதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முழுமையாக யோசனை செய்து செய்யணும். நான் பல முறை சொல்லியிருக்கேன், மாந்திரீகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதில் இருக்கக்கூடிய பிரயோக முறைகள், வழிபாட்டு முறைகள் அல்லது பூஜை முறைகள் எல்லாமே தக்க குருநாதரோடு தக்க ஒரு வழிகாட்டுதலோடு தான் நம்ம பண்ணணும். அப்படி வழிகாட்டுதல் இல்லாமல் பண்ணால் நிச்சயமாக அதற்கு பின்விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே தான் இந்த பிரயோக முறைகளுக்கும். டக்குன்னு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரணுமா, இந்த பூஜையை பண்ணுங்க அப்படின்னு மாந்திரீகர்கள் மட்டுமே செய்யக்கூடிய பூஜை முறைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைய சமூக வலைதளங்கள்ல உலா வருது. அந்த மாதிரியான பூஜை முறைகளை எல்லாம் எடுத்து ஒரு சாதாரண மனிதன் பண்ணும்போது அந்த அந்த இடத்துல அவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? ஏன்னா சரி, ஏதோ ஒரு ஆர்வத்துல செஞ்சாச்சு, அதன் மூலம் வரக்கூடிய பாதிப்புகளை யார் அடைவது அப்படிங்கிறத நல்லா யோசிச்சுக்கோங்க. அப்போ நான் இந்த தூமாவதி பிரயோக முறைகளை மட்டும் சொல்லலை, இன்னும் அகோர தெய்வங்களுடைய மந்திரங்கள், இன்னும் மயானம் சார்ந்த பிரயோக முறைகள், இது எல்லாத்தையுமே கற்றுக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு போடக்கூடிய விஷயங்களை நிறைய நபர்கள் தங்களுடைய ஒரு ஆசைக்காகவும் தங்களுடைய ஒரு விருப்பத்துக்காகவும் சரி இது நடந்துருமோ அப்படிங்கிற எண்ண ஓட்டத்திலையும் நிறைய பேர் முயற்சி பண்ணி பார்க்குறீங்க. அதனால தான் சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் தயவு செய்து முயற்சி செய்யாதீர்கள். பொதுவாக படிக்கக்கூடிய பொது வெளியில் பயன்படுத்தக்கூடிய மந்திரங்கள், சாந்த சுரூபமான மந்திரங்கள், ஒரு செல்வ வளம், வருமானம், ஒரு மகாலட்சுமி கடாட்சம், ஒரு நல்ல வாழ்க்கை நிலையை கொடுக்கக்கூடிய மந்திரங்கள், இந்த விஷயங்களை வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கிறதுல எந்த விதமான தப்போ தவறோ கிடையாது. ஆனால் அகோர தெய்வங்களுடைய மந்திரங்கள் அல்லது மயானம் சம்பந்தப்பட்ட பிரயோக முறையில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், அகோர மாந்திரீகத்தில் இருக்கக்கூடிய பிரயோக முறைகள் அல்லது பூஜை முறைகளை தயவு செய்து அதை பார்த்து தெரிந்து கொள்வதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். அதை யாரும் முயற்சி செய்ய வேண்டாம். ஏன்னா நல்ல விதமாக இந்த மாதிரி விஷயங்கள் நாலு பேருக்கு தெரியட்டும்னு கொடுக்குற ஒரு விஷயம்தான் அந்த விஷயங்கள் எல்லாமே. இப்போ நான் அந்த மாதிரி எந்த விஷயங்களும் கொடுக்கறது இல்லை. எந்த விதமான மந்திர யந்திர பிரயோகங்களும் நான் நம்ம யூடியூப் யூடியூப் சேனல்லையோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ இல்லை சமூக வலைதளங்களையோ நான் பகிர்ந்துக்கிறதே கிடையாது. ஆனால் இதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல குருமார்கள் அவர்கள் நல்ல எண்ணத்தில் தான் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள், மாந்திரிகத்தில் இருக்கக்கூடியவர்கள் சித்தி செய்து அதை நல்ல தக்க ஒரு வழிகாட்டுதலோடு இந்த விஷயத்தையெல்லாம் கற்றுக்கணுங்கிற ஒரு நல்ல மனப்பான்மையோடு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் தயவுசெய்து இந்த மாந்திரிகத்துறையில் இல்லாதவர்கள் அல்லது சரியான வழிகாட்டுதலோ அல்லது முறையான பயிற்சியோ இல்லாத யாரும் இந்த மாதிரியான அகோர தெய்வங்களுடைய பரிகார முறைகளையோ அல்லது ஒரு பிரயோக முறைகளையோ பூஜை முறைகளையோ எடுத்து செய்யாதீங்க. அப்படி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் அந்த பிரயோக முறைகள் அந்த வழிபாட்டு முறைகள் எங்கிருந்து கிடைச்சதோ அங்கேயே நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கிட்டு தாராளமாக அந்த விஷயங்களை பண்ணுறேன்னா பண்ணுங்க. ஆனால் எந்த விதமான வழிகாட்டுதலும் இல்லாமல் இந்த மாதிரியான தெய்வங்களுடைய பூஜை முறையை தயவு செய்து எடுத்து செய்யாதீங்க. ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தூமாவதி பிரயோக முறைகளில் ஒரு பிரயோகத்தை ஒரு இன்டர்நெட்டில் பார்த்துட்டு அந்த விஷயத்தை எடுத்து ஒரு நம்முடைய சகோதரர் ஒருவர் செஞ்சு அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து ஏகப்பட்ட விஷயங்களை சந்திச்சு வாழ்க்கையில் ஒரு குறைஞ்ச நாட்களில் அடிமட்டத்துக்கு போய் ரொம்ப பிரச்சனையாகி அதன் பிறகு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கங்கே சரி பண்ண அலைஞ்சு திரிஞ்சு அதன் பிறகு நம்மக்கிட்ட பேசினாங்க. அப்போ என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது நான் இந்த மாதிரி இன்னொரு விஷயத்த செஞ்சேன் அப்படிங்கிற பதிலை சொன்னாங்க. அதனால தான் நான் சொல் அதனால தான் முக்கியமாக இந்த பதிவையே நான் கொடுக்கணும்னு நினச்சேன். ஏன்னா இதை யாரையும் குறை சொல்கிறதுக்காகவோ இல்லை இது தப்பு பண்ணுறாங்கன்றதுக்காகவோ இல்லை இதை பண்ணாதீங்கிறதுக்காகவோ இல்லை. ஆனால் முழுமையாக எந்த ஒரு வழிகாட்டுதலும் இல்லாமல் எந்த விதமான அகோர தெய்வங்களுடைய பூஜைகளையோ அல்லது மயானம் சம்பந்தப்பட்ட பிரயோக முறைகளையோ அல்லது தேவையில்லாத உங்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாத பிரயோக முறைகளை செய்து பார்த்து வீணாக பிரச்சனைகள் சிக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்றதுக்காகத்தான் நான் இந்த பதிவையே உங்களுக்கு கொடுக்குறேன். நான் சொல்ல வந்த விஷயம் புரிஞ்சு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். நம்ம மீண்டும் வேறொரு நல்ல பதிவில் சந்திப்போம். ஏன்னா என்ன அப்படின்னா நம்மை பின்பற்றக்கூடிய நிறைய நபர்கள் நாம் செல் சொல்லக்கூடிய கருத்துக்களை அப்படி அப்படியே கேட்டு அதன் மூலம் பயனடைஞ்சிட்டு வர்றாங்க. அப்போது இந்த விஷயத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து சொல்றதும் என்னுடைய கடமையாகத்தான் நான் பார்க்குறேன். அதனால தான் முழுக்க முழுக்க இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால மக்களே, சமூக வலைதளங்களில் வரக்கூடிய மந்திர யந்திர பிரயோக முறைகளுக்கும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அல்லது முறையாக கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. தக்க விதமான குருநாதர்களுடைய ஆசியும் அருளோடும் அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.